வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மென்சுரேஷன் டூ டி அளவியல்ல லாஸ்ட் கிளாஸ் வந்து நாற்கரங்களை பேஸ் பண்ணி ஒரு சில சம்ஸ் வந்து பார்த்துருப்போம். அதுக்கான கண்டினியூஸ் தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். சரியா? அதுக்கு முன்னாடி வட்டத்தை பேஸ் பண்ணி இந்த மாதிரி பர்சன்டேஜில் கொடுத்தா எப்படி போகிறதுன்னு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லிட்டு நம்ம கண்டினியூஸாக அந்த கொஷின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சரியா? இப்போ இந்த கொஷின் எப்படி போடலாம்? If the radius of a circle is increased by twenty percentage, then how much will its area be increased அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு வட்டத்தின் ஆரம் இருபது சதவீதம் அதிகரிக்குமானால் அப்போது அந்த வட்டத்தின் பரப்பளவு எவ்வளவு அதிகரிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதை மாதிரி கொடுத்தா பர்சன்டேஜில் அதுக்கு X plus Y plus X Y by hundred அப்படின்றது தான் ஷார்ட்கட். சரியா? ஸோ இந்த ஷார்ட்கட் பிரகாரம் இங்கே வட்டம்னு கொடுத்தனால ஒரே ஒரு அளவு தான் இருக்க போகுது. ஆரம் அப்படின்ற ஒரே ஒரு அளவு தான் இருக்க போகுது, ரேடியஸ் அப்படின்னு. சரியா? அப்போ எக்ஸும் இங்கே இருபது தான், ஒய்யும் இங்கே இருபது தான். இங்கே இன்க்ரீஸ்டு அதிகம் அப்படின்னு சொல்றனால ப்ளஸ்ஸுப்பா, அதாவது எக்ஸும் ப்ளஸ்ல இருக்கும் ஒய்யும் ப்ளஸ்ல இருக்கும். சப்போஸ் இங்கே டிகிரீஸ் குறையுது அப்படின்னு சொன்னாங்கன்னா இங்கே நம்ம மைனஸ்ல எடுத்துப்போம். சரியா? எக்ஸையும் மைனஸ்ல எடுத்துப்போம், ஒய்யையும் மைனஸ்ல எடுத்துப்போம். ஸோ இங்கே டுவெண்ட்டி இன்ட்டு டுவெண்ட்டி பை ஹண்ட்ரட்னு வருமா? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அதிர்ஷ்டம். இருபது ப்ளஸ் இருபது நாற்பது, இங்கே ரெண்டு ரெண்டு நாலாப்பா. ஸோ நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் அப்படின்றது ஆன்சர். சரியா? எவ்வளவு சதவீதம் அதிகரிக்கும்னு கேட்குறாங்க. நாற்பத்தி நாலு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இந்த கொஷினும் பாருங்க. The length of a arc of a sector having central angle ninety degree and radius seven centimeter அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வட்ட மையத்தில் தாங்கும் கோணம் தொண்ணூறு டிகிரி, அதன் ஆரம் ஏழு சென்டிமீட்டர் எனில் வட்ட வில்லின் நீளம் காண்க அப்படின்னு கேட்குறாங்க. வட்ட வில்லின் நீளம், அதாவது லென்த் ஆஃப் the arc வேணும்னு கேட்குறாங்க. லென்த் ஆஃப் the ஆர்க்குக்கான ஃபார்முலா நான் சொல்லியிருக்கேன். என்ன? L equal to theta by three sixty into two pi r. இதுதான் வில்லின் நீளத்திற்கான ஃபார்முலா. சரியா? இங்கிலீஷில் லென்த் ஆஃப் the ஆர்க்குக்கான ஃபார்முலா. So இதில் டீட்டா வந்து தொண்ணூறு டிகிரின்னு கொடுத்துருக்காங்க, கீழே முந்நூற்றி அறுபது டிகிரி இன்ட்டு டூ இன்ட்டு பையோட வேல்யூ டுவெண்ட்டி டூ பை செவனா, twenty two by seven into ஆரோட வேல்யூ ஏழு சென்டிமீட்டர். ஸோ இந்த ஏழுக்கு இந்த ஏழு கேன்சல். தொண்ணூறா வாய்ப்பாலில் இது ஒரு முறை, இது நாலு முறை.
ரெண்டா வாய்ப்பாடில் இது ஒரு முறை, இது ரெண்டு முறை. அகைன் ரெண்டா வாய்ப்பாடில் இது ஒரு முறை, இது பதினோரு முறை. ஸோ எல்லோட வேல்யூ பதினொன்று சென்டிமீட்டர்னு வருதுமா. இதுதான் அந்த வட்ட வில்லின் நீளம். லென்த் ஆஃப் the arc வந்து என்னவா இருக்கு? Eleven centimetre. So option B இந்த கொஷினுக்கான answer. Next one, find the height of a parallelogram whose area is three hundred centimeter square and base is fifteen centimeter அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓர் இணைகரத்தின் பரப்பு முந்நூறு சதுர சென்டிமீட்டர் மற்றும் அதன் அடிப்பக்கம் பதினஞ்சு சென்டிமீட்டர் எனில் உயரம் காண்க. ஸோ இந்த கொஷின்ல இணைகரத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்றது தெரியணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் இணைகரம்னா என்னன்னு தெரியணும். பேரலோகிராம்னா என்னப்பா? ஒரு செவ்வகம் கொஞ்சம் சாஞ்சிருக்குன்னா அதுதான் இணைகரம், பேரலோகிராம். சரியா? இந்த பேரலோகிராம் அப்படின்றது ரெண்டு செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவுக்கு ஈக்குவல். இது தெளிவா தெரிஞ்சுங்க. ஒரு இணைகரத்தின் பரப்பளவு வேணும்னா ரெண்டு செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவுக்கு ஈக்குவலா இருக்கும். சரியா? அதாவது செங்கோண முக்கோணம், இது ஒரு செங்கோண முக்கோணம், மேல இருக்கிறது ஒரு செங்கோண முக்கோணம். ஸோ அப்படி இருக்குன்னா இந்த ரெண்டு செங்கோண முக்கோணத்தின் கூடுதல் இருக்குல்லங்க, அந்த பரப்பளவின் கூடுதல் தான் இணைகரத்தின் பரப்பளவு அப்படின்னு வாங்க. சரியா? அப்போ ஏரியா ஆஃப் the parallelogram வேணும் அப்படின்னா ரெண்டு செங்கோண முக்கோணத்தின் கூடுதல். இது செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவுக்கு என்னமா ஃபார்முலா? ஆஃப் பிஹெச்சா? இன்னொரு செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலாவும் ஆஃப் பிஹெச் தான். சரியா? அப்ப இது ஒரு அரை பிஹெச், இது ஒரு அரை பிஹெச், ஆட் பண்ணீங்கன்னா ஒரு பிஹெச்ன்னு வருமாப்பா? சரியா? ஆஃபும் ஆஃபும் ஒன்னாயிடும். ஸோ ஒரு பிஹெச் ஸ்கொயர் யூனிட்ஸ் அப்படின்னு வரும். இதுதான் இணைகரத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா. எப்பவுமே ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி அந்த ஷேப்ஸை வச்சு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ஞாபகம் இருக்கும். மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சரியா? அப்போ ஒரு இணைகரம்னா அந்த பரப்பளவுல என்னென்ன இருக்கும்? பேஸுன்னு ஒன்று இருக்கும், ஹைட்டுன்னு ஒன்று இருக்கும். சரியா? நான் ஏற்கனவே சொன்னேன், இணைகரம் அப்படின்றது செவ்வகம் கொஞ்சம் சாஞ்சி இருக்கிறதுன்னு. அங்கேயும் பாருங்க, கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க. செவ்வகமா இருந்தா செவ்வகத்தின் பரப்பளவு என்ன ஃபார்முலா? எல் இன்ட்டு பியா? கரெக்டா? எல் இன்ட்டு பி, நீளம் இன்ட்டு அகலம். இங்க இணைகரம்ன்றனால பி இன்ட்டு ஹெச். கம்பேர் பண்ணி பாருங்க. அதே போல அங்க சுற்றளவுக்கு என்னமா ஃபார்முலா சொன்னோம்? டூ இன்ட்டு எல் பிளஸ் பியா? இங்க இணைகரத்தின் சுற்றளவுக்கான formula two into A plus பின்னு வரும்.
சரியா? டூ இன்ட்டு ஏ ப்ளஸ் பின்னு வரும். ஸோ இந்த மாதிரி அந்த கம்பேர் பண்ணி கரெக்டாக படிச்சிங்கன்னா எதுவுமே மறக்காது. சரிங்களா? ஸோ இதில் பாருங்க, இணைகரத்தின் பரப்பளவு கொடுத்துருக்காங்க முந்நூறு சதுர சென்டிமீட்டர்னு. அதன் அடிப்பக்கம் பதினஞ்சு சென்டிமீட்டரா. அப்போ உயரம் என்ன? ஸோ இந்த கொஷினில் பரப்பளவு முந்நூறா, எனக்கு அடிப்பக்கம் பேஸ் வந்து பதினஞ்சு, ஹைட் என்னன்னு தான் கேட்குறாங்க. ஸோ ஹைட் வேணும்னா இந்த பதினஞ்சு பெருக்கல்ல இருக்கு, ஈக்குவல் டு இந்த சைடு வந்தால் வகுத்தல் ஆயிடும், ஈக்குவல் டு ஹெச். பதினஞ்சா வாய்ப்பால இது ஒரு முறை, இது ரெண்டு முறை முப்பது, ஒரு ஜீரோவா? ஸோ ஹெச் ஈக்குவல் டு இருபது சென்டிமீட்டர்னு வரும். ஸோ ஆப்ஷன் சி இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஞாபகம் வச்சுங்க, இந்த மாதிரி கம்பேர் பண்ணியும் அப்ளை பண்ணி அந்த ஃபார்முலாஸ் எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சுங்க. சரியா? ஸோ ஒரு சில எக்ஸாமில் ஃபார்முலாஸ் டைரெக்டாக கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது கம்பேர் பண்ண தெரிஞ்சால் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? So next one, the height and area of the trapezium are twelve centimetre and one naught two centimetre square respectively. If one of the parallel side is eight centimetre, then the other parallel side is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சரிவகத்தின் உயரம் மற்றும் பரப்பு முறையே பன்னெண்டு சென்டிமீட்டர் மற்றும் நூற்றி ரெண்டு சென்டிமீட்டர். அந்த சரிவகத்தின் ஒரு இணை பக்கத்தின் நீளம் எட்டு சென்டிமீட்டர் எனில் மற்றொரு இணை பக்கத்தின் நீளம் காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஒரு சரிவகம் எடுத்துக்கிறேன். சரியா? இந்த மாதிரி ஒரு சரிவகம் ட்ரபீசியம் எடுத்துக்கிட்டு இதில் ஒரு உயரம் கொடுத்துருக்காங்களாமா. சரிவகத்தின் உயரம் வந்து பன்னெண்டு சென்டிமீட்டரா. ஸோ உயரம் அப்படின்றது இந்த இடம் பா, ஆல்டிடியூட் அப்படின்னு சொல்லலாம். இதை உயரம் அப்படின்னு சொல்லலாம், குத்துயரம் அப்படின்னு சொல்லலாம். சரியா? இங்கிலீஷ்ல ஹைட்டுன்னு சொல்லலாம், இல்லைனா ஆல்டிடியூட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹைட்டு தான் டுவெல் சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி ஒரு இணை பக்கத்தின் நீளம் எட்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நான் எடுத்துன்னு எடுத்துக்கிறேனே, இணை பக்கம்ன்றது இதுதான்பா. ஒரு சரிவகத்துல இணை பக்கம்ன்றது எது எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த லைனு, இதுவும் இந்த லைனும் தான் இணை பக்கம், பேரலல் சைட்ஸ் அப்படின்னு வாங்க. சரியா? அதுல ஒரு சைடு, அப்ப இதுதான் ஏ, இதுதான் பின்னு எடுத்துக்கிறேன்னு வைங்களேன். சரியா? அப்படி எடுத்துக்கும் போது ஏ வந்து எனக்கு எட்டு சென்டிமீட்டர்னு வருது. மற்றொரு இணை பக்கத்தின் நீளம் காண்க இப்படின்னு கொஷின் கேட்குறாங்கன்னு வைங்க. ஸோ அப்போ பி தான் எனக்கு வேணும்.
இது நானாக தான் எடுத்துக்கிறேன் எட்டு சென்டிமீட்டர்னு. ஏவை எட்டு சென்டிமீட்டர்னு எடுத்துக்கிறேன், அது பியா கூட இருக்கட்டும். ஏதாவது ஒன்று கொடுத்துருவாங்க, இன்னொன்று கேட்க போகிறாங்க. சரியா? ஸோ தெளிவாக புரிஞ்சுங்க. இப்போ இந்த கொஷினில் சரிவகத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா one by two into H into A plus B. So இதில் பரப்பளவு நூற்றி ரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? நூற்றி ரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு. ஸோ அதே போல் one by two into height என்னப்பா? ஹைட் வந்து டுவெல்லா. ஒரு இணை பக்கத்தின் நீளம் எட்டு சென்டிமீட்டர், அதாவது one of the parallel sides வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க, eight centimetre. Other parallel side என்னன்னு தானமா கேட்குறாங்க. ஸோ பி தான் கேட்குறாங்க, மற்றொரு இணை பக்கத்தின் நீளம் என்னன்னு. ஸோ ரெண்டா வாய்ப்பாலில் இது ஒரு முறை, இது ஆறு முறையாப்பா. இப்போ நான் என்ன செய்கிறேன்னா இங்கே பெருக்கல்ல இருக்கிற ஆறு ஈக்குவல் டு இந்த சைடு வந்தால் வகுத்தல் ஆயிடும். அப்போ நூற்றி ரெண்டு பை ஆறு ஈக்குவல் டு எட்டு ப்ளஸ் பின்னு வருமா? ஆறா வாய்ப்பாலில் இது ஒரு முறை, ஆறா வாய்ப்பாலில் இது அதிக்கிறேன்னு வைங்களேன், ஓர் ஆறு ஆறு, பத்தில் ஆறு போனால் மீதி நாலு. ஸோ நாற்பத்தி ரெண்டுன்னும் போது ஆறா வாய்ப்பாலில் ஏழு முறை வருமா? கரெக்டா? ஸோ அப்போ பதினேழு ஈக்குவல் டு எட்டு ப்ளஸ் பி. இந்த ப்ளஸ் எட்டு ஈக்குவல் டு இந்த சைடு வந்தால் மைனஸ் எட்டு ஆகும், ஈக்குவல் டு பி. ஸோ இதை கழிச்சிங்கன்னா பி ஈக்குவல் டு ஒன்பது சென்டிமீட்டர் அப்படின்னு வரும். எனக்கு மற்றொரு இணை பக்கத்தின் நீளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பது சென்டிமீட்டர். ஸோ ஆப்ஷன் பி இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? Next one, how many diagonals are there in a nonagon அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் தெரிஞ்சிக்க வேண்டிய டாபிக்மா. நானோகன் ஒரு நவகோணத்தில் எத்தனை மூலை விட்டங்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஒரு நவக்கோணத்தில் எத்தனை மூலை விட்டங்கள் இருக்கும் அப்படின்னு. சரியா? ஸோ இங்க இந்த கொஷினை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, ஃபர்ஸ்ட் நவக்கோணம் அப்படின்னா என்ன? மொத்தம் ஒன்பது சைடு இருக்கும், அப்போ ஒன்பது கோணங்கள் வரும். சரியா? நவக்கோணம், நவ அப்படின்னும் போது ஒன்பதுன்னு அர்த்தம்பா. சரியா? அப்போ ஒன்பது கோணம், ஒன்பது சைடு இருக்கும். ஒன்பது சைடை வச்சு எத்தனை மூலை விட்டங்கள் டயக்னல்ஸ் வரும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. சரியா? ஸோ அதுக்கு ஒரு ஃபார்முலாஸ் கொடுத்துருப்பாங்க. நவக்கோணம்னு இல்லை, பாலிகனுக்கான ஃபார்முலாஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. சரியா? பல கோணத்துக்கான ஃபார்முலா. பல கோணம்னா என்ன சார்?
நாலு சைடு வருதுன்னு வையேன். இப்போ ஒரு செவ்வகம் எடுத்துக்கிறேன். இந்த செவ்வகத்துக்கு மொத்தம் எத்தனை சைடு? நாலு சைடு இருக்கா? ஸோ மூணு சைடுக்கு, அதாவது முக்கோணத்துக்கு மேலே வந்தாலே அது பலகோணம் தான். சரியா? மூணு சைடுக்கு மேலே வந்தாலே அது பலகோணம் கணக்கு தான். அந்த பலகோணம் அப்படின்னும் போது செவ்வகத்தில் நாலு சைடு இருக்காமா? அந்த நாலு சைடில் எத்தனை மூலை விட்டம் வரும்னு கேட்குறாங்கன்னு வைங்களேன். எத்தனை மூலை விட்டம் வரும்? ஒரு செவ்வகத்தில் எத்தனை மூலை விட்டங்கள் உள்ளன? இப்படி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. சரியா? அதாவது ஒரு ரெக்டாங்கிள்ல எத்தனை டயக்னல்ஸ் இருக்குன்னு கேட்டா என்ன செய்வீங்க? இங்கிருந்து இது வரைக்கும் ஒரு டயக்னல், இங்கிருந்து இது வரைக்கும் ஒரு டயக்னல். ஸோ மொத்தம் ரெண்டு டயக்னல்ஸ் இருக்குன்னு சொல்லுவோமா? கரெக்டா? ஸோ இதே ஒரு ஐங்கோணம், ஐங்கோணம் அப்படின்னும் போது இப்படி இருக்கும். அஞ்சு சைடு இருக்கா பாருங்க. இல்ல இங்கிலீஷ்ல பென்டகன் அப்படின்னு வாங்க. சரியா? ஒரு பென்டகன்ல அஞ்சு சைடு இருக்கும், அதாவது அஞ்சு கோணம் உருவாகும். அப்ப அஞ்சு கோணம்னா மொத்தம் எத்தனை மூலை விட்டம் இருக்கும்னு கேட்பாங்க. சரியா? இப்ப இந்த மாதிரி கேட்குறாங்க. இன்னொன்னு அருங்கோணம். அருங்கோணம் அப்படின்னா இங்கிலீஷ்ல எக்ஸகன்னா. ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது இங்க ஆறு கோணங்கள் வரும், ஆறு சைடு வரும். அப்ப எத்தனை மூலை விட்டம் இருக்குன்னு கேட்பாங்க. சரியா? இங்க நான் நவக்கோணம் எடுத்துன்னு வந்திருக்கேன். இதே ஒரு நாலு சைடு இருக்கிற ஒரு செவ்வகத்தையோ ஒரு சாய் சதுரத்தையோ ஒரு சதுரத்தையோ இல்ல ஒரு சரிவகத்தையோ ஏதோ ஒண்ணு நாலு சைடு இருக்கிற ஏதோ ஒண்ணு எடுத்துக்கிறேன், ஒரு நாற்கரத்தை. சரியா? அதுக்கு மூலை விட்டம் எத்தனை இருக்குன்னு சொல்றேன்? ரெண்டு மூலை விட்டம் வரும்னு சொல்லிட்டேன். ஆனா இப்போ சதுரம் எடுத்தாலும் அதானமா வரும். ஒரு சதுரம் எடுத்தாலும் ரெண்டு மூலை விட்டம் தான் வரும். ஒரு சாய் சதுரம் எடுத்தாலும் எனக்கு ரெண்டு மூலை விட்டம் தான் வரும். சரியா? ஆனா என் கேள்வி என்னன்னா, ஒரு பென்டகனையோ ஒரு எக்ஸகனையோ எடுத்தா எத்தனை மூலை விட்டங்கள் இருக்கும் அப்படின்றது எப்படி தெரிஞ்சுக்கலாம்? சரியா? அதுக்கு தான் நான் வந்து என்னன்னு சொன்னேன், பாலிகன் பலகோணம் அப்படின்னா அதுல எத்தனை மூலை விட்டங்கள் இருக்குன்னு கண்டுபிடிக்கவே, நம்பர் ஆஃப் டயக்னல்ஸ் எத்தனை இருக்குன்னு கண்டுபிடிக்கவே ஒரு ஃபார்முலாஸ் இருக்கு. ஸோ நம்பர் ஆஃப் டயக்னல்ஸ் இதுக்கு என்ன sir formula? N into n minus three by two. N into n minus three by two. இதுதான் நம்பர் ஆஃப் டயக்னல்ஸ் கண்டுபிடிக்க ஒரு ஃபார்முலா. சரியா? இப்போ இதுல நான் என்ன செய்யறேன்னா, ஒரு சதுரம் இல்லை ஒரு செவ்வகம், ஒரு ஸ்கொயரையோ ஒரு ரெக்டாங்கிளையோ எடுத்துக்கிறேன். அதுல மொத்தம் எத்தனை சைடு பாருக்கு? அப்ப ஞாபகம் வச்சுங்க, இங்க என்னன்னா என்னன்னா நம்பர் ஆஃப் சைட்ஸ்.
நம்பர் ஆஃப் சைட்ஸ் இல்லைன்னா நம்பர் ஆஃப் ஆங்கிள்ஸ், ஏதோ ஒன்று ஞாபகம் வச்சுங்க. நம்பர் ஆஃப் ஆங்கிள்ஸ் இல்லைன்னா நம்பர் ஆஃப் சைட்ஸ் என்னன்றது. எனக்கு ஒரு செவ்வகத்தில் மொத்தம் நாலு சைடு இருக்குமா? நாலு ஆங்கிள் இருக்குமா? இதுதான் நாலு சைடு ஒரு செவ்வகத்தில், இதுதான் நாலு ஆங்கிள். சரியா? ஸோ அதை வச்சு என்னோட வேல்யூ நான் ஃபோருன்னு இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறேன்னா four into four minus three by டூன்னு வருமா? ஸோ ஃபோர் இன்ட்டு நாலில் மூணு கழிச்சா ஒன்று பை ரெண்டுன்னு வரும். ரெண்டா வாய்ப்பால் இது ஒரு முறை, இது ரெண்டு முறையா? ஸோ ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா ரெண்டுன்னு வருதாப்பா? அந்த ரெண்டு தான் இங்கே நான் என்னன்னு சொன்னேன், ஒரு செவ்வகத்தில் எத்தனை டைக்னல்ஸ் இருக்குன்னு கேட்டால் ரெண்டு டைக்னல்ஸ் இருக்குன்னு சொன்னல, அந்த ரெண்டு தான் இந்த ரெண்டு. ஸோ இந்த ஃபார்முலாவை மறக்கக்கூடாது. சரியா? இதே ஐங்கோணம்னு கேட்டாங்கன்னா என்னோட வேல்யூ அஞ்சுன்னு எடுத்துங்க. அஞ்சு இன்ட்டு அஞ்சு மைனஸ் மூணு பை ரெண்டுன்னு வருமா? ஸோ அஞ்சு இன்ட்டு ரெண்டு பை ரெண் ரெண்டுன்னு வரும். ரெண்டுக்கு ரெண்டு அடிச்சிங்கன்னா அஞ்சு மூலை விட்டம் இருக்கும். சரியா? ஒரு பென்டகனில் அப்போ அஞ்சு மூலை விட்டம், நம்பர் ஆஃப் டைக்னல்ஸ் அஞ்சு இருக்கும். சரி, நம்ம கொஷின் என்னப்பா? ஒரு நவக்கோணத்தில் எத்தனை மூலை விட்டங்கள் உள்ளன அப்படின்னு கேட்குறாங்க. How many diagonals are there in a nonagon அப்படின்னு. சரியா? அப்போ அதில் என்னோட வேல்யூ ஒன்பதுன்னு எடுத்துன்னு போய் அப்ளை பண்ணுறேன். ஒன்பது ஒன்பது மைனஸ் மூணு பை ரெண்டு, ஒன்பது ஒன்பதில் மூணு போனால் ஆறு பை ரெண்டுன்னு வருமா? ரெண்டா வாய்ப்பால் இது ஒரு முறை, இது மூணு முறையாமா? ஸோ ஒன்பதையும் மூணையும் பெருக்குனா இருபத்தி ஏழுன்னு வருமா? ஸோ ஒரு நவக்கோணத்தில் இருபத்தி ஏழு மூலை விட்டங்கள் உள்ளன. சரியா? ஸோ how many டைக்னல்ஸ்ன்னு கேட்குறாங்களே, நானோகன்ல மொத்தமாக டுவெண்ட்டி செவன் டைக்னல்ஸ் இருக்கும். சரியா? ஸோ ஆப்ஷன் டி இந்த கொஷினுக்கான answer. Next one, if angles angle A, angle B, angle C, angle D of a quadrilateral are in the ratios two is to three is to five is to eight. So இப்படி கொடுத்துருக்காங்க, இதுவும் த்ரீ தான். Then angle D equals to அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நாற்கரத்தின் கோணங்கள் angle A, angle B, angle C, angle D ஆகியன ரெண்டு இஸ்து மூணு இஸ்து அஞ்சு இஸ்து எட்டு என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன எனில் ஆங்கிள் டியின் மதிப்பு காண்க. ஸோ இப்படி கொஷின் கொடுத்தா நமக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னேன். முக்கோணம் அப்படின்னும் போது ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் நூத்தி எண்பது டிகிரியா?
கரெக்டா? ஸோ அதாவது the sum of three angles in a triangle is one eighty degree. ஆமாம் தானே? அப்போது என் கேள்வி என்னன்னா, ஒரு நாற்கரத்தில் நான்கு கோணங்களின் கூடுதல் என்னவா இருக்கும்? ஒரு நாற்கரத்தில் நான்கு கோணங்களின் கூடுதல் முன்னூற்றி அறுபது டிகிரியா இருக்கும். சரியா? இப்போ ஏதாவது ஒரு நாற்கரம், ஒரு செவ்வகம் முறை எடுத்துக்கிறேனே, இந்த செவ்வகம், சதுரம், சாய் சதுரம், சரிவகம், இது எல்லாமே நாற்கரம் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு செவ்வகம் கூட எடுத்துக்கிறேன். இந்த நாலு ஆங்கிளை ஆட் பண்ணால் எனக்கு மொத்தமாக எவ்வளோ டிகிரி வரணும்? முந்நூற்றி அறுபது டிகிரி வரணும். அப்படி வந்தாதான் அது செவ்வகம். சரியா? அதே போல் ஒரு சதுரம் எடுத்துக்கிறேனே, இந்த நாலு ஆங்கிள் ஆட் பண்ணால் எனக்கு முந்நூற்றி அறுபது டிகிரி வரணும். எது வேணா எடுத்துக்கங்க. இது ஒரு சாய் சதுரம்னு எடுத்தா இந்த நாலு ஆங்கிள் ஆட் பண்ணும்போது முந்நூற்றி அறுபது டிகிரி வரணும். சரியா? ஸோ அதுதான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு angle A plus angle B plus angle C plus angle D இதை ஆட் பண்ணால் முந்நூற்றி அறுபது டிகிரி வரணும். சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது ஆங்கிள் ஏ வந்து ரெண்டு பங்கு இருக்கு, ஆங்கிள் பி மூணு பங்கு இருக்கு, ஆங்கிள் சி அஞ்சு பங்கு, ஆங்கிள் டி எட்டு பங்கு. மொத்தமாக இதை நாலையும் ஆட் பண்ணால் முந்நூற்றி அறுபது டிகிரி. ஸோ இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எக்ஸ்னா யாரு சார்? இந்த எக்ஸ்னா யாரு? இந்த விகிதம் மற்றும் விகித சமத்தில் இதை நம்ம நிறைய முறை யூஸ் பண்ணியிருப்போம். இந்த எக்ஸ்ன்றது ஒரு பங்குக்கான ஆன்சர். ஸோ தெளிவாக புரிஞ்சுங்க. ஒரு ரேஷியோ கொடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம தனியாக எடுத்து எழுதுறோம் அப்படின்னா எக்ஸுன்ற ஒரு விஷயத்தை சேர்த்துக்கணும். சரியா? அதுக்கு என்ன மீனிங்னா, இந்த ஆங்கிள் ஏ வந்து ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்கல்லங்க, அப்போ ஏக்கான மதிப்பு ரெண்டுன்னு அர்த்தம் இல்லைங்க, ரெண்டு பங்குன்னு அர்த்தம். சரியா? ஆங்கிள் பி வந்து மூணுன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அது மூணு அல்ல, மூணு பங்கு, மூணு ஷேரு, மூணு பார்ட்டு. சரியா? அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு பங்குக்கான ஆன்சர் தெரியாம நான் எப்படிங்க ரெண்டு பங்கு என்ன, மூணு பங்கு என்ன, அஞ்சு பங்கு என்னன்னு சொல்ல முடியும்? கரெக்ட் தானே? அப்ப இந்த இடத்துல அந்த எக்ஸ்ன்றது யாருன்னா ஒரு பங்குக்கான answer, one part of that number. சரியா? ஒரு ஷேருக்கான ஆன்சர். ஸோ ஒரு ஷேருக்கான ஆன்சர் தெரிஞ்சாதான் ஆங்கிள் டி வந்து எட்டு பங்கு வச்சிருக்காரு, அப்ப அந்த எட்டு பங்கு என்னன்னு சொல்ல முடியும். அப்ப இங்க கண்டுபிடிக்க வேண்டிய அந்த எக்ஸ்ன்றது ஒரு பங்குக்கான ஆன்சர், ஒன் ஷேரு. சரியா? இதை மொத்தம் ஆட் பண்ணா ரெண்டு மூணு அஞ்சு பத்து பதினெட்டா? ஸோ பதினெட்டு எக்ஸுக்கான மதிப்பு தான் முந்நூற்றி அறுபது டிகிரி.
இதில் ஓர் பதினெட்டு பதினெட்டு, இதை ரெண்டு முறை முப்பத்தாறு ஜீரோ அப்படியே வச்சுக்கலாமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இருபது டிகிரின்னு வருது. இந்த இருபது டிகிரின்றது யாருங்க? ஒரு பங்குக்கான ஆன்சர், ஒரு ஷேரு. நமக்கு என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னா ஆங்கிள் டியின் மதிப்பு காண்கன்னு கேட்குறாங்க. ஆங்கிள் டின்றது அங்கே எத்தனை பங்கு இருக்குன்னா எட்டு பங்கு இருக்கு. சரியா? அப்போ எட்டு பங்கு வேணும். எட்டு இன்ட்டு எக்ஸோட மதிப்பு இருபது, இதை பெருக்குனீங்கன்னா நூற்றி அறுபது டிகிரி அப்படின்றது எட்டு பங்குக்கான ஆன்சர். ஸோ ஆப்ஷன் சி இந்த கொஷினுக்கான ஆன்சர். சப்போஸ் ஆங்கிள் சியோட வேல்யூ என்னன்னு கேட்டிருந்தா என்ன சொல்லியிருப்போம்? ஆங்கிள் சியோட வேல்யூ இங்கே அஞ்சு பங்கு இருக்கு. அப்போ அஞ்சு இன்ட்டு இருபதுன்னு போட்டிங்கன்னா நூறுன்னு வந்திருக்கும். இதே ஆங்கிள் பி கேட்டிருந்தா என்னம்மா செய்வீங்க? மூணு பங்கா? அப்போ மூணு இன்ட்டு இருபதுன்னு போட்டிங்கன்னா அறுபது டிகிரின்னு வந்திருக்கும். ஆங்கிள் ஏ கேட்குறாங்கன்னா ஆங்கிள் ஏ ரெண்டு பங்கு, அப்போ ரெண்டு இன்ட்டு இருபதுன்னு போட்டிருந்தீங்கன்னா நாற்பது டிகிரின்னு வந்திருக்கும். இதை ஏன் நாலுமே சொல்கிறேன்னா இந்த நாலு டிகிரியும் கூட்டி பாருங்க. ஆங்கிள் ஏ வந்து நூறாப்பா, ஆங்கிள் பி வந்து அறுபதா, ஆங்கிள் சி வந்து நாற்பது, அண்டு இன்னொருத்தர் நூற்றி அறுபது டிகிரி. ஸோ இந்த நாலு டிகிரி வந்துருச்சுல்ல, இந்த நாலையும் எடுத்துட்டு போய் நீங்கள் ஆட் பண்ணி பாருங்க, கரெக்டாக முந்நூற்றி அறுபது டிகிரி வரும். நான் அதுதான் சொன்னேன், நாலு டிகிரி கொடுத்துருப்பாங்க, அந்த நாலு டிகிரி மேட் பண்ணால் முந்நூற்றி அறுபது டிகிரி வந்தாதான் அது ஒரு குவாட்ரிலேட்ரல் ஷேப், ஒரு நாற்கர வடிவம். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு விஷயம் ஞாபகம் வச்சு இந்த கொஷினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நூற்றி அறுபது டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேவா? Next one, if the points seven comma minus three, five comma four, one comma five and P comma minus two are the vertices of a parallelogram taken in order, find the value of P அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு இணைகரம் எடுத்துக்கிறேன், இணைகரத்தின் உச்சி புள்ளிகள் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான அந்த உச்சி புள்ளிகளை seven comma minus three, five comma four, one comma five, P comma minus two இப்படி கொடுத்துருக்காங்கம்மா. சரியா? இப்படி கொடுக்கும்போது அவங்க என்ன கேட்குறாங்க? பியோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. சரியா? இப்போ இந்த கொஷின் சொல்லணும்னா இது ஒரு வார்த்தையும் சொல்லிட்டாங்க, டேக்கன் இன் ஆர்டர். இதே வரிசையை பயன்படுத்தி தான் எழுதணும். ஒன்று கடிகார திசையில் எழுதணும், இல்லைனா கடிகார திசைக்கு எதிர் திசையில் எழுதணும், ஆன்டி கிளாக் வைஸில். இங்கே ஏ எழுதுறேன்னா இது பி, இது சி, இது டி இல்லையா? இது ஏ, இது பி, இது சி, இது டி, இப்படியாவது எடுத்துக்கணும். அதை விட்டு இது ஏ, இது பி, இது சி, இது டி இப்படிலாம் எடுத்தோம்னா ஆன்சர் வராது. சரியா? அதை தான் சொல்ல வராங்க, டேக்கன் இன் ஆர்டர். ஏதாவது ஒரு ஆர்டர் எடுத்துங்க, ஒன்று கடிகார திசை இல்லைன்னா கடிகார திசைக்கு எதிர் திசை. சரியா? நான் இப்படியே எடுத்துக்கிறேன் ஏபிசிடின்னு. ஓகேங்களா? இப்போ இதில் நான் இணைகரம் அப்படின்னும் போது செவ்வகத்துக்கு என்னென்ன பண்புகள் இருக்கோ அந்த பண்புகள் எல்லாமே இணைகரத்துக்கும் வரும்பா. சரியா? செவ்வகத்துல நம்ம ஒரு பண்புகள் பேசணும். ரெக்டாங்கல்ல மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சம கூறிடும் அப்படின்ற ஒரு விஷயம் பேசணும். சரியா? டயக்னல்ஸ் பைசெக்ட் ஈச் அதர் அப்படின்னு. அதாவது இது ஏ, இது சி ஆமா, அப்ப ஏசி வெற்ற இடம் இருக்குல்ல, அதுவும் பிடி வெற்ற இடமும் இருக்குல்ல, அது கரெக்டா சென்டர்ல வெட்டும். அதாவது இந்த அளவும் இந்த அளவும் இந்த அளவும் இந்த அளவும் நாலுமே வந்து ஒரே அளவா இருக்கும். அப்போ இது சென்டர்ல வெட்டியிருந்தா தானே நாலு அளவும் ஒரே அளவா இருக்கும். கரெக்டா? ஸோ அதுதான் சொல்றேன். அதை வச்சு நம்ம என்ன சொல்லலாம், ஏசியோட மிட் பாயிண்ட்டு பிடியோட மிட் பாயிண்ட்டுக்கு ஈக்குவலா இருக்கும்னு சொல்லலாமா? ஏசியோட நடுப்புள்ளி பிடியோட நடுப்புள்ளிக்கு ஈக்குவலா இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அதை தான் இங்கே கண்டிஷனாக எடுத்துக்க போறேன். ஏசியோட நடுப்புள்ளி பிடியோட நடுப்புள்ளிக்கு ஈக்குவல். சரியா? அப்படி இந்த நடுப்புள்ளிக்கு என்ன sir formula? X one plus X two by two comma Y one plus Y two by two. இதுதான் மிட் பாயிண்ட்டுக்கான ஃபார்முலா. ஸோ இதில் இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது எக்ஸ் டூ, இது ஒய் டூ. அதே போல் பிடியில் இது எக்ஸ் ஒன் ஒய் ஒன், இது எக்ஸ் டூ ஒய் டூ. இதை எடுத்துட்டு வந்து அப்ளை பண்ணுவோம். இல்லை பாருங்க, ஏசியோட நடுப்புள்ளி எக்ஸ் ஒன் ஏழு, எக்ஸ் டூ ஒன்று பை ரெண்டா, கமா இங்கே ஒய் ஒன் அப்படின்னும் போது மைனஸ் மூணு, ஒய் டூ அஞ்சு பை ரெண்டு ஈக்குவல் டு பிடி அப்படின்னும் போது அஞ்சு plus P by two comma நாலு மைனஸ் ரெண்டு பை ரெண்டு. இதை பாருங்கம்மா, இது எட்டு பை ரெண்டு நாலுன்னு எழுதலாம். இது அஞ்சில் மூணு போனால் ரெண்டு, ரெண்டு பை ரெண்டு ஒன்றுன்னு எழுதலாமா? ஈக்குவல் டு இங்கே அஞ்சு plus P by two comma நாலில் ரெண்டு போனால் ரெண்டு, ரெண்டு பை ரெண்டு ஒன்று தானே. ஸோ இதில் ரெண்டாவது வேல்யூ இந்த ரெண்டாவது வேல்யூக்கு ஈக்குவலாக இருக்குது. ஸோ அப்போது ஃபஸ்ட்டு வேல்யூ இந்த ஃபஸ்ட்டு வேல்யூக்கு ஈக்குவலாக இருக்கணும்ல. ஸோ அப்போ நாலு ஈக்குவல் டு அஞ்சு ப்ளஸ் பி பை டூ.
இந்த ரெண்டு இந்த சைடு பெருக்கலா போச்சுன்னா ரெண்டு நாள் எட்டு ஈக்குவல் டு அஞ்சு ப்ளஸ் பி. இந்த ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் டுக்கு இந்த சைடு வந்தா எட்டு மைனஸ் அஞ்சு ஈக்குவல் டு பின்னு வருமா? ஸோ அப்போ பியோட வேல்யூ மூணு. எட்டில் அஞ்சு கழிச்சா மூணு தானே? ஸோ அப்போ இந்த கொஷினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மூணு. சரியா? ஸோ இந்த மாதிரி இணைகரம் கொடுத்தா அந்த பண்பு தெரியாம இந்த சம் போட முடியாது. சரியா? அந்த பண்பு தெரியணும். மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சம கூறிடும், டயக்னல்ஸ் பைசெக்ட் ஈச் அதர். அதை தெரிஞ்சாதான் ஏசியோட நடுப்புள்ளி பிடியோட நடுப்புள்ளிக்கு ஈக்குவலாக இருக்கும். ஏன்னா ஏசின்றது ஒரு மூலை விட்டம், பிடின்றது ஒரு மூலை விட்டம். மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சம கூறிடும், ரெண்டு சமமா பிரிக்கும். ஸோ அதை வச்சு நம்ம இதை ஈஸியாக சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் இந்த கொஷினில்? அந்த பண்பு தெரிஞ்சா இந்த சம் போடலாம். இதுவும் நம்ம டென்த்து புக்கில் ஆயத்தொலை வடிவ கணிதம் கோஆர்டினேட் ஜாமண்ட்ரி அப்படின்ற டாப்பிக்கில் இதை பற்றி கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மென்சுரேஷன் டூ டியில் நம்ம இங்கே சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம், நாற்கர வடிவங்கள் அதை பேஸ் பண்ணி முக்கியமான சம்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ஷேப்ஸ் வைஸாக பார்த்துருக்கோம். சரிங்களா? நெக்ஸ்ட் கிளாஸில் மென்சுரேஷன் த்ரீ டியை பற்றி பேசுவோம். நன்றிகள் பல.